ManiRatnam இயக்கத்தில் அண்மையில் உருவாகியுள்ள ThugLife திரைப்படத்தின் ட்ரைலர் வெளியாகி ரசிகர்களிடம் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. KamalHaasan மற்றும் Simbu இருவரும் ஒரே காட்சியில் மோதும் அதிரடி சண்டை காட்சிகள் படத்தின் கதையில் பல மர்மங்களை உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் கமல் ஏற்கனவே இந்த கதையின் சாரத்தை வெளியிட்டிருந்தார். அவரது சொல்படி, இறந்ததாக நம்பப்படும் ஒருவர் உண்மையில் உயிருடன் இருப்பதுதான் ThugLife படத்தின் மையக்கரு. இந்த கதை அமர் ஹை என்ற தலைப்பில் கமல் எழுதி வைத்திருப்பதாகவும் அதை ManiRatnam தன் பாணியில் திரைத்திரையாக மாற்றியுள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. படத்தில் அமர் என்ற கதாபாத்திரத்தை Simbu நடித்ததாக ஆரம்பத்தில் கூறப்பட்டது. ஆனால் தற்போதைய தகவலின்படி கமலே இரட்டை வேடத்தில் நடித்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவரது இரட்டை வேடங்களில் வயதானவர் ரங்கராய சக்திவேல் நாயக்கர், இளையவர் அமர் என கூறப்படுகிறது. ManiRatnam இரட்டை வேடங்களை அதிகம் பயன்படுத்தும் இயக்குனராக இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னர் இருவர் படத்தில் மட்டுமே ஐஸ்வர்யா ராய்க்கு இரட்டை வேடம் இருந்தது. அதுவும் கதை தேவைப்பட்டதால். இதனால் Simbu அமர் அல்ல என்பது மிக கிட்டத்தட்ட உறுதியானாலும் ManiRatnam வைத்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனான ட்விஸ்ட் ஏதேனும் இருக்க வாய்ப்பு உண்டு. மேலும் பகத் பாசில் மற்றும் ரோஹித் போன்ற முக்கிய நடிகர்களின் கதாபாத்திரங்கள் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை என்பதும் படத்தின் மர்மத்தை கூட்டுகிறது. அதனால் ரசிகர்கள் ThugLife திரைப்படத்தில் இன்னும் பல அதிர்ச்சிகரமான திருப்பங்களை எதிர்பார்க்கலாம் என்பது நிச்சயம்.